கால்ஸ் வரது, battery warnings, over heating issues இதெல்லாம்னால gaming sessions interrupt ஆகிட்டே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாவது கன்சிடர் பண்ணுங்கள். இது அயனியோட Pocket S two Pro, ஒரு டெடிகேட்டட் கேமிங் handheld, Qualcommோட flagship G three Gen three gaming சிப்போட release ஆயிருக்கு. இதில் இருக்கிறதுலே டிமாண்டிங்கான ஆண்ட்ராய்ட் கேம்ஸும் சரி, எமுலேட்டட் கேம்ஸும் சரி ஈஸியாக ரன் பண்ண முடியும். பதினாறு ஜிபி வரைக்கும் எல்பிடிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ரேம், ஒரு டெராபைட் வரைக்கும் UFS four storage கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் micro S D slot, even headphone jack கூட இருக்குது. பேட்ரி பத்தாயிரம் எம்ஏஹெச், வேற லெவல். இங்கே ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஹால் சென்சர், அனலாக் ஸ்டிக்ஸும் ட்ரிகர்ஸும். இந்த ட்ரிகர்ஸ் டெக்ஸ்சர்டாக கூட இருக்குது கிரிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. பட்டன்ஸும் நல்லா தான் இருக்குது. ப்ளஸ் டிபேட்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஸ்வாப் பண்ணிக்கலாம், மாடியூலராக கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த ஃப்ளோட்டிங் டிபேட் பிடிச்சிருந்துச்சு. உங்கள் ப்ரிஃபரன்ஸ் என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இந்த அளவு பவர் ஆண்ட்ராய்டுக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சுன்னு இருந்தீங்கன்னா இந்த சிப்பால் எயிட் ஜென் த்ரீயோட அதே டர்ன்அப் டிரைவர் சப்போர்ட் பண்ண முடியும். So Nintendo switch emulation, Windows game emulation எல்லாமே இதில் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தடவை அயனியோ கூலிங்லேயும் எதுவும் சொதப்பலை. ஸோ பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நேரம் விளையாடல கூட ஸ்டேபிளாக இருக்குது, பெருசாக ட்ராப் ஆகல. இந்த பாக்கெட் எஸ் டூ ப்ரோ பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.